உள்ள நடந்த விசாரணை, உள்ள என்ன நடந்ததுன்ற தெரிவிக்கிறது அது மாண்பாக இருக்காது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அங்க என்ன நடந்துச்சு. ஒண்ணுல ஒரு சிம்பிள் உதாரணம், அறுநூத்தி ஏழு காவல்துறை வந்து காவலர்கள் அங்க டிப்ளாய் பண்ணியிருந்தோம்னு சொல்லி சிஎம் சொல்லியிருந்தார். அறுநூத்தி ஏழு, அதாவது சும்மா குத்து மதிப்பால் அறுநூத்தி ஏழு காவலர்கள் சட்டசபையில சொல்லியிருந்தாரு. திரு டேவிட்சன் அவர்கள் வந்து ஐநூறு காவலர்னு சொல்லியிருந்தாரு. ஒரு சின்ன முரண்பாடு சொல்றேன், ஒரு சின்ன சாதாரண விஷயத்திலே எவ்வளவு முரண்பாடுகள் இந்த அரசியல் வந்து ஒவ்வொரு சட்டசபையில சிஎம் சொன்னதுக்கும் திரு டேவிட்சன் அவர்கள் சொன்னதுக்கும். ஏன்னா அவசரப்பட்டு இவர்கள் பல வித பல விதத்துல இந்த கேஸ்ல நிறைய தவறுகளை இந்த ஆரம்பத்துல இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்திருந்து அது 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 நடப்பதற்கு காரணமாக இருந்ததும் பல விஷயங்கள் தமிழக அரசும் காவல்துறையும் செய்துள்ளது. அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அடுத்ததாக கடந்த வாரம் ஆஹ் கரூர் சம்பவத்தில், அதாவது போஸ்ட்மார்ட்டம்ல பல குளறுபடிகள் நடந்துள்ளது என்று நாங்கள் பல புகார்கள் முன்னணி கூறியிருந்தோம். அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் குடும்பங்களை கூப்பிட்டு காவல்துறையினர் மிரட்டி முன்தேதியிட்டு கையெழுத்து வாங்கியதாக பல புகார்கள் வந்தது. அது குறித்தும் சிபிஐயிடம் நாங்கள் எங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளோம். ஏன்னா பல இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் முன்தேதியிட்டு நாங்க தான் அவசரமா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு தர சொன்னோம்னு சொல்லி தமிழக அதை கரூர் நகர ஸ்டேஷன்ல இருந்து கரூர் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு மிரட்டியதாக ஆதாரத்துடன் நாங்கள் புகார்களை தெரிவித்துள்ளோம். அது சம்பந்தமாக விரிவாக விசாரணை நடத்துவேன் என்று சிபிஐ
சார், ஜனநாயகன் மேட்டர்ல ஜனநாயகன்.
சார், இந்த சிபிஐ விசாரணை
கரூர் விஷயத்தில் நியாயம் கிடைக்கப்பட வேண்டும்.